இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு 3 விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, ரீசெண்டாக ஒரு கடைக்காரங்க பானிபட்டில் இருந்து LOT item அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐட்டம் வாங்கி அதில் jeans pant, T-shirt, tops and coat items இதெல்லாம் வந்து சீப்பாக கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க. அவங்க எந்த அளவுக்கு மோசமாக ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், நான் வந்து நிறையா வந்து மேனுஃபேக்சரர்ஸ் சூரத், அகமதாபாத் இங்கெல்லாம் வந்து நிறையா சாரீஸ்லாம் purchase பண்ணி நான் நிறைய கடனை கொடுத்துட்டேன். ஆனால் இப்போ வந்து கிட்டத்தட்ட எனக்கு 3லேருந்து 4 லட்ச ரூபாய் வந்து வெளியில் கடனாகவே நிற்கிது. அது எப்போ வரும் எப்போ வராதுன்னே தெரியாது. மோஸ்ட்லி வராத மாதிரி தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் எனக்கு பயங்கர லாஸ் அப்படின்னு சொன்னாங்க. அந்த டிஸ்கஷன். அண்ட் மூணாவது, நிறைய பேர் வீடியோவில் வந்து யூடியூபர்ஸ் வந்து நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்கினா வந்து 500 ரூபாய்க்கு வித்துடலாம், 1000 ரூபாய்க்கு வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை காட்டி நிறைய பேரை ஃபீல்டுக்குள்ளே வர வச்சு அவங்க பாவம் மறுபடியும் எனக்கு இந்த ஃபீல்டே வேணான்னு வெளியில் போயிடுறாங்க. அதை பற்றியும் இந்த வீடியோ, நான் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் ஜவுளி கடையில், எனக்கு ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், LOT item எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ஷாப் கீப்பர் பானிபட்லேருந்து ஒரு LOT item purchase பண்ணியிருக்காங்க. அந்த LOT item பற்றின வீடியோ வந்து ஒரு 2-3 மந்த்ஸ் பேக் வந்து பயங்கர வைரலாக தான் ஆச்சு. நல்லா போச்சு, சூப்பராக போச்சு. நானே பார்த்தேன் அந்த வீடியோ, ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ பார்த்தேன். அப்பயே லேக்ஸ்க்கு மேலே போயிருந்தது. அந்த வீடியோவை அப்லோட் பண்ணவருக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கா இல்லையா, டெக்ஸ்டைல் பற்றி தெரியுமா தெரியாதா, கடைக்காரரா இல்லை துணிகளோட வெரைட்டிஸ்லாம் தெரியுமா தெரியாதா, தெரிஞ்சு போட்டாரா தெரியாமல் போட்டாரா, அந்த டிஸ்கஷனுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஏன்னா மோஸ்ட்லி நம்மளுக்கு இப்போ வர்ற மோர் தென் 98% மேலே வர வீடியோஸ் எல்லாமே அதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத, அனுபவம் இல்லாத மக்கள் தான் வந்து நிறைய அப்லோட் பண்ணுறாங்க. அதுக்காக அந்த வீடியோ பார்க்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க அதாவது பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து இதில் நாலேஜ் இருக்கவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க, இதில் நல்லா நிறைய எனக்கு விவரம் தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் வந்து யாரும் வந்து அந்த சீக்ரெட்டை வந்து வெளியில் கொண்டு வர மாட்டாங்க. ஸோ கிடைக்கிற விஷயத்தை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அது எவ்வளோ மோசமாக கிடைச்சாலும் அதை நம்ம வந்து செலக்டிவாக பார்த்து சூப்பராக நம்ம எடுத்துக்கிறணுங்க. அதுதாங்க நம்மளோட பொறுப்பு. இப்போ அப்படி வீடியோ போடுறாங்கன்னே வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு கடைக்காரங்க தான், எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களும் நல்லா தெரியும். இப்போ நானும் அந்த வீடியோ பார்த்தோன்னா ஓரளவுக்கு வந்து நான் ஜட்ஜ் பண்ணிட்டேன். ஓகே, இது பழசு தான், யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்ட ப்ராடக்ட், அதுலேயும் வந்து செகண்ட் கிரேடு கூட கிடையாது, தேர்டு ஃபோர்த்து மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பார்க்குறப்ப லைட்டாக தெரிஞ்சிச்சு. ஆனால் அதை பற்றி தெரியாதவங்க, புதுசாக ஃபீல்டுக்குள்ளே வந்தவங்க, இனிமேல் புதுசாக கடை ஆரம்பிப்பா அதை வாங்கி போட்டு நிறையா வித்துருவோம்னு நினச்சவங்க purchase பண்ணிட்டாங்க. அது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒஸ்ட்டு. பாவம் செகண்ட் இப்போ ரீசெண்டாக அவங்களோட வீடியோ பார்த்தேன், அவரே எடுத்து வந்து நான் இந்த வீடியோ போட்டேன், அதனால தயவு செஞ்சு வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டார். நல்ல விஷயம்தான், பெருமைப்படலாம். ஆனால் வந்து வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்னங்க செய்யணும்? அந்த யூடியூபரை குறை சொல்லியோ இல்லை நம்மகிட்ட வித்தான் பாருங்க அவனை குறை சொல்லியோ பிரயோஜனம் கிடையாது. அப்போ ஒரு வீடியோ லேக்ஸ்க்கு மேலே போகுது, நிறைய வைரல் ஆகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் வாங்க போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட ஃபர்ஸ்ட் விஷயம், ஏன்னா நானே அந்த மாதிரி வாங்கியிருக்கேங்க. ஒரு 3-4 இயர்ஸ்க்கு முன்னாடி அந்த மாதிரி தான் நான் purchase பண்ணியிருக்கேன் வெளியில் போய் purchase பண்ணதெல்லாம். பட் அதுக்கு முன்னாடி கமெண்ட் படிக்கணும், நம்ம கீழே வந்து கமெண்ட்டை படிக்கணும். கண்டிப்பாக அந்த லேக்ஸ் மேலே வீடியோ போயிருந்துச்சுன்னா அதில் குறைஞ்ச ஒரு 10 பேராவது வாங்கியிருக்க மாட்டாங்களா? ஸோ வாங்கினவங்க நம்மளுக்கு கீழே கண்டிப்பாக கமெண்ட் கொடுத்துருப்பாங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிச்சயமாக இருக்கும். நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயத்த கூட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறாங்களோ இல்லையோ, பண்ண மாட்டாங்க மோஸ்ட்லி, ஒரு சிலர் தான் பண்ணுவாங்க. ஆனால் கெட்ட விஷயம் நம்மளுக்கு வந்து அந்த இதனால பாதிப்பு அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக 100% வந்து அதை வந்து பதிவு பண்ணுவாங்க. அதனால கமெண்ட்டை போய் செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு நீங்கள் அந்த லாட் ஐட்டமோ ஏதோ ஒன்று நீங்கள் purchase பண்ணுங்க. இன்னொன்று, LOT item ஜென்யூனாகவே கிடைக்குது, நல்லா கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் அதையும் யோசிச்சு வாங்குங்க. அதையும் மூட முறையாக நீங்கள் வாங்கி போட்டுறாதீங்க. ஏன்னா வாங்கி போட்டிங்கன்னா அந்த லாட் ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேட்டர்ன் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரே ஸ்டைல் தான் இருக்கும். இப்போ ஷர்ட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஃபார்மல் ஷர்ட்ஸ், அந்த மாதிரி ஷர்ட் இருக்குன்னா இந்த மாதிரி ஷர்ட் மட்டும்தான் ஃபார்மல் ஷர்ட்ஸாக இருக்கும். கேஷுவல்ஸ் நம்ம கிடைக்கிற மாதிரி பசங்க எல்லாம் போடுற மாதிரி வந்து டிசைன் டிசைனெல்லாம் கிடைக்காது. ஸோ வெரைட்டிஸ் கிடைக்காது. ஸோ இனிஷியலாக நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பக்கத்தில் இருந்து கூட ஏதோ ஹோல்சேல் கடையில் கூட வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெண்டிங்காக என்ன இருக்கோ அதை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதாவது லாபத்தை கம்மி பண்ணிடுங்க, சுத்தமாக கம்மி பண்ணிடுங்க. பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கடையை வளர்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி சோர்சஸ்லேருந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, எனக்கும் நிறைய தெரிஞ்சிச்சு அப்படின்றதுக்கப்புறம் நீங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் அப்படி போடுங்க. எனக்கு லாட்டில் வந்துருச்சு, எனக்கு நிறையா வருது, நான் கடை ஆரம்பிச்சு 2 வருஷம் தான் ஆச்சு, எனக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாய்க்கு லாட்டில் ஒன்று கிடைக்குது வாங்கி போட்டுறோம் அப்படின்னா தயவு செஞ்சு வாங்கி போட்டுறாதீங்க. கண்டிப்பாக டம்ப் ஆகும், நம்மளால் விற்க முடியாது. அதையே வாங்கி சேல்ஸ் பண்ணுற வியாபாரிகள் இருக்காங்க, அவங்க பிரிச்சு பிரிச்சு ஒவ்வொரு கடைங்களா விற்று அந்த மாதிரி பண்ணிடும். ஸோ எனக்குமே ஒரு சில LOT Items வந்து இதே மாதிரி தான் சொன்னாங்க. எங்களுக்கு வந்து நம்ம கண்ட்ரியிலேருந்து வராது, நார்த் கொரியாலேருந்து வரும், சவுத் கொரியாலேருந்து வரும், சைனாலேருந்து வரும். இந்த மாதிரி எங்கள் ஏரியாலேயே வந்து ஒருத்தர் வந்து அந்த ரெயின் சீசன் வந்துட்டு அந்த கோட் போட்டு விற்பார், ரெயின் கோட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அவர் எனக்கு தெரிஞ்சு அதில் பார்க்குறப்ப வந்து அந்த ஒன்று ஏ கிரேடு இல்லை பி கிரேடாக தான் அது இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்காது. பட் போட்டு யூஸ் பண்ணி தூக்கி போட்ட துணி தான். அதையும் வாங்கி மக்கள் வாங்குறாங்க. ஏன்னா 250 ருபீஸ் 350 ருபீஸ்க்கு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரியே இருக்கும். பட் ஏற்கனவே அதை யூஸ் பண்ணி தூக்கி போட்டது தான். ஸோ அதையும் யோசிச்சு பார்த்துட்டு வாங்குங்க. இன்னொன்று வந்து இவங்களுக்கு வந்த வீடியோ அதை பற்றி பேசணும்னு பார்த்தா அவங்களுக்கு வந்த மெட்டீரியல் அவ்வளோ ஒஸ்ட்டுங்க. அதாவது 2 டைம் 3 டைம் உடுத்திட்டு கூட நம்ம தூக்கி போட்ட மாதிரி கிடையாது. அவங்க ஜீனெல்லாம் ஒரு ஜீன்ஸ் காமிக்கிறாங்க, அதெல்லாம் கிட்டத்தட்ட அவன் போட்டு உடுத்தி கிழிச்சு வேணான்னு எல்லாத்தையும் தொடச்சிட்டு தூக்கி போட்டிருப்பான் போல. ஆற்றுல இருந்து அடிச்சுட்டு வந்த துணி மாதிரி இருந்தது, அவ்வளோ மோசமாக இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்க ஏமாந்தா நம்மளும் ஏமாந்த மாதிரி தான். ஏன்னா வியாபாரிகள் யாரும் வந்து ஏமாந்துடக்கூடாது. அவங்க வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் நாலேஜ் கொஞ்சம் நல்லா கெயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க நல்லா purchase பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம ஐடியா. அதுக்காக தான் நான் மோஸ்ட்லி நம்ம சேனல் இந்த சேனல் நான் ஆரம்பித்தேன். ஏன்னா நான் ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ணுறப்போ யோசிச்சு யோசிச்சு தான் பண்ணுறது. இப்போ நான் அங்கே போய் வாங்கவே இல்லை, நான் அது நல்லா இருக்க மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னா அந்த வீடியோ போட மாட்டேன். நான் என் கடைக்கு வாங்கிட்டேன், அது நல்லா இருக்குது, அதோட ரிவ்யூ இது, அதோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எந்த அளவுக்கு கிளாத் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது எனக்கு சாட்டிஸ்ஃபை இருந்தால் மட்டும்தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நான் சொல்கிறனால நான் டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் அதை வாங்கி உங்களுக்கு லாஸ் ஆகிடக்கூடாது.
அண்ட் எனக்கு என்னென்ன விஷயத்துலலாம் லாஸ் ஆச்சு, இத்தனை வருஷமாக நான் பிஸ்னஸ் பண்ணதில் என்னென்ன விஷயத்தில் லாஸ் ஆச்சு, நான் ஒன்று நினச்சா அதே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துங்களே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் பண்ணாதீங்க. அதை தவிர்த்துட்டீங்கன்னா பிஸ்னஸை சூப்பராக ஸ்மூத் அண்ட் சூப்பராக நீங்கள் பண்ணிட்டு வரலாம். அதுக்காக தான் மெயினாக நம்ம சேனல் ஆரம்பிச்சது. அண்ட் ரெண்டாவது விஷயம் வந்து ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாரு, நான் நிறைய சாரீஸ் வாங்கிட்டு வந்து போட்டேன், கடனில் நிறையா கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எங்கள் அம்மாவுமேங்க இனிஷியலாக நான் ஸ்டார்ட் பண்ணப்போ அம்மா வந்து இந்த மாதிரி தான், அதாவது சாரீஸ் வந்து அவங்க வெளியிலலாம் போய் வாங்க மாட்டாங்க. அந்த காலம் இல்லையா, அப்போல்லாம் வந்து அந்த சோஷியல் மீடியா கிடையாது, வெளியில் வந்து மேனுஃபேக்சரர்ஸ் அப்படின்னா யாரும் போய் பார்க்க முடியாது. ஸோ ஹோல்சேல் கடையிலேருந்து தான் அம்மா வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து ஆக்சுவலாக வந்து அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபு, டீச்சர்ஸு அண்ட் அந்த மந்த்லி வேஜஸ் வாங்குற, அதாவது ஜென்யூனான ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு அவங்க ஓகே அது பார்த்தாலே தெரியும், அந்த மாதிரி தான் கொடுத்துருவாங்க, கிரெடிட்லாம் கொடுத்துருவாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த மாதிரி மக்களுக்கு தயவு செஞ்சு பார்த்து பார்த்து கொடுங்க. கேட்குறாங்க நம்மகிட்ட இருக்க ஜாமான் கொடுத்துருவோம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசம்ஷனில் யார்கிட்டையும் தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. மேக்ஸிமம் கடன்னு கொடுத்து ஜெயிச்சு வந்தவங்க யாருமே கிடையாதுங்க. ஸோ கடன் வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுங்க. பட் வீட்டிலேருந்து விற்கிறவங்களுக்கு அது ஒன்று தான் வழி, வேறு வழி கிடையாது. பட் சூஸ் பண்ணுங்க, ஆளுங்களை சூஸ் பண்ணுங்க. ரொம்ப நீங்கள் இப்போ அந்த தெருக்குள்ளேயே போகிறீங்க, கொடுக்குறீங்க, ஒருத்தர் கொடுத்துட்டீங்க இன்னொருத்தர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்கள பற்றி கொஞ்சம் விசாரிச்சு பார்த்துக்கோங்க பக்கத்துலேயே. கண்டிப்பாக அதை பொறுத்த வரைக்கும் மக்கள் கரெக்டாக சொல்லிடுவாங்க, இல்லை அவங்க ஜென்யூன் இல்லை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி பார்த்துட்டு தயவு செஞ்சு அப்படி இன்வெஸ்ட் பண்ணுங்க. கடனுக்குன்னு கொடுத்தால் அப்படி கொடுங்க. அண்ட் ஒன் மோர், நீங்கள் கடனுக்குன்னு கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து அந்த சாரீ வந்து 400 ருபீஸ் வருது அப்படின்னு சொன்னால் பாதி காசை ஃபஸ்ட்டே வாங்கிடுங்க. 200 ருபீஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மிச்சத்தை வந்து எனக்கு ஒரு 2 இன்ஸ்டால்மெண்ட் 3 இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு வாங்குங்க. அது வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். ஏன்னா நம்ம போட்ட மார்ஜினில் வந்து ஒரு 75% வந்து அதில் நம்ம எடுத்துருவோம், 25% தான் நிற்கும். அதை நம்ம இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கிடுவோம். இன்கேஸ் அது போயிட்டா கூட நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி பண்ணுங்க. அந்த மாதிரி வாங்கினா வாங்குங்க, இல்லை வேணாம்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொன்னால் விட்டுட்டு போயிருங்க. அப்பயே அவங்களோட பணம் இல்லைன்னு சொன்னால் திருப்பி எப்படி உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க? ஸோ கொடுக்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க கிரெடிட் கொடுக்குறவங்க. அண்ட் மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்த்துட்டு நானே பார்த்துருக்கேங்க. ஒரு சில கார்மெண்ட்ஸில் போட்டு நான் வீடியோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க யூடியூபர்ஸ். அதை ப்ரொமோஷனுக்கு 10,000 ரூபாய் காசு கிடைக்கும் அவங்களுக்கு. அதை வாங்கிட்டு 100 ரூபாய்க்கு இங்கே வாங்கினா நீங்கள் 500 ரூபாய்க்கு விற்கலாம், 1000 ரூபாய்க்கு விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கடைக்காரங்க நம்மளுக்கு தெரியும் 100 ரூபாய்க்கு வாங்கினா அது 150 ரூபாய்க்கு கூட விற்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அது தெரியாமல் வந்து நிறைய பசங்க வந்து ஓகே நல்ல ப்ராஃபிட் கிடைக்குது போல ஜவுளி கடையில் அப்படின்னு நினச்சிட்டு உள்ள ஃபீல்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வந்துட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் இருக்க காம்படிஷனில் தாக்கு பிடிக்க முடியாமல் மறுபடியும் ஷட் டவுன் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஏன்னா இப்போலாம் வந்து பயங்கரமான காம்படிஷனுங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. புதுசாக என்டர்பிரனர்ஸ் வர்றீங்க அப்படின்னு சொன்னால் பயங்கரமான காம்படிஷன். இப்போ நான் ஓப்பனாக சொல்லணும்னா நான் ஒரு 350 ருபீஸ்க்கு ஒரு பேண்ட்டு நான் வாங்குறேன்னா ஜஸ்ட் 100 ருபீஸ் தாங்க நான் வச்சு கொடுக்குறேன். 450 ருபீஸ் அதுக்குமே பயங்கர காம்படிஷன். நான் மட்டும் கிடையாது, என்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே தான். அப்படி வச்சு கொடுத்தவங்க தான் இன்றைக்கி அடுத்தடுத்த பிரான்ச்சஸ்னு வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ பெரிய ப்ராஃபிட் கிடையாது, ஜெயிக்கலாம், அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, ஜெயிக்கலாம். ஆனால் பெரிய ப்ராஃபிட்டில் வச்சு நான் சூப்பராக வளர்ந்துடலாம். ஒரு ஷர்ட் 100 ரூபாய்க்கு வாங்கி 500 ரூபாய்க்கு விற்று 400 ரூபாய், ஒரு நாளைக்கு ஒரு ஷர்ட் விற்றா கூட 400 ரூபாய் எனக்கு காசு கிடச்சிடும். அந்த நினப்பில் வந்துடாதீங்க. நீங்கள் 100 ரூபாய்க்கு ஷர்ட் வாங்குனீங்கன்னா 130 ரூபா 120 ரூபா அவ்வளோதான் நீங்கள் விற்க முடியும். அதுக்கு மேலே நான் பெருசாக விற்றுருவேன் லாபம் பார்த்துருவேன்னு வராதிங்க.
எனக்கு தெரிஞ்ச நிறையா பேர் இதே போல தான். நான் 500 ரூபாய்க்கு பேண்ட் வாங்கினா கூட முடிஞ்சாலும் 600 கூட கொடுத்துட்றேன், 600 650 ஏதோ வருது அப்படி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அவங்க டேர்ன் ஓவர் நிறையா பார்த்து இன்றைக்கி அடுத்தடுத்த பிரான்ச்சஸ் வச்சுட்டு போயிட்டுருக்குறாங்க. அவங்களும் ஜெயிக்கிறாங்க. ஸோ ப்ராஃபிட் தயவு செஞ்சு நிறையா வச்சிடாதீங்க. பெரிய கடைக்காரங்க வைக்கிறாங்க, வாங்குறாங்க, அது வேறு விஷயம். அதுக்குன்னே ஏன்னா நிறையா ஈர்க்கப்பட்ட மக்கள் வந்து அந்த கடைக்குள்ள போகிறாங்க, ஏதோ purchase பண்ணிட்டு வர்றாங்க, அது ஒருத்தருக்கோ இல்லையோ வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ இதுதாங்க விஷயம். நான் இப்போ புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாலும் இந்த ஐடியாவை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஜெயிக்கலாம், ஜெயிச்சு வந்துடலாம். பட் நிறையா மேனுஃபேக்சரர்ஸ் பாருங்கள். புதுசாக நீங்கள் வைக்கிறீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு சின்ன ஒரு ஹோல்சேல் கடையில் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரொம்ப கம்மியான ப்ராஃபிட்டில் கொடுத்து பிஸ்னஸை நல்லா வளர்த்துட்டு அந்த இடைப்பட்ட காலத்துலேயே வந்து நிறைய உங்கள் தேடல் இருக்கணும். இருந்து நிறையா மேனுஃபேக்சரர்ஸ் பாருங்கள், நிறையா நிறையா பேர்ட்ட purchase பண்ணுங்கள். அந்த மாதிரி நல்லா ஜென்யூனான ஆளுங்கிட்ட purchase பண்ணுங்கள். அண்ட் LOT Items சொல்லிட்டு போகிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு 100க்கு 200% நல்லா திங்க் பண்ணுங்கள். லாட் ஐட்டம்லாம் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் LOT item தொட்டதே கிடையாது. ஒரே ஒரு டைம் டிஷர்ட்டுன்னு தொட்டேன். அது பல்காக டிஷர்ட்லாம் சீப்பாக வருது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அந்தளவுக்கு பயங்கர சீப்பும் கிடையாது. டிஷர்ட் வாங்கி போட்டேன். வாங்கி போட்டால் கிட்டத்தட்ட 200 டிஷர்ட் நினைக்கிறாங்க. 200 டிஷர்ட்டில் எத்தனை பேட்டர்ன் இருக்கும்னு நினைக்கிறீங்க? 4 4 பேட்டர்ன் ரிட்டன், அப்படியே ரிட்டன். நான் எப்படி சேல் பண்ண முடியும்? இன்னைக்கு வரைக்கும் என் கடையில் அப்படியே கிடக்கு. அந்த டிஷர்ட் வாங்கி இன்னைக்கு நான் 50 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்கிறேன். டிஷர்ட் என்னமோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, 50 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்கிறேன். இன்னும் என்னால் அதை விற்க முடியலை. இனி எல்லாத்துக்கும் நான் அதை ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லிட்டு போட்டு விட்டு நம்ம கடையோட ஷாப்போட நேம் ஏற்றினா தானே ஒழிய அது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது லாஸ் is loss. மறுபடியும் அந்த LOT Item யாருனாச்சும் நான் விற்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த டிஷர்ட் என்கிட்ட 20 ரூபாய் கொடு, 30 ரூபாய் கொடுன்னு லாட்டில் எவனாவது கேட்பான். ஸோ அப்படி நான் கொடுக்குற வந்து என் கஸ்டமர்ஸ்க்கு நான் ஃப்ரீயாக கொடுத்துட்டு போயிடலாமே. ஸோ that's all, அவ்வளோதாங்க. ஸோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு பயங்கர கவனமாக இருங்க. ஏமாந்ததுக்கப்புறம் யோசிக்கிறதை விட ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பல டைம் யோசிங்க. ரொம்ப டிலே கூட பண்ணுங்க. ஆனால் உள்ளே வர்றப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக பிஸ்னஸ்குள்ளே வாங்க. அப்படி வந்தால் தாங்க பிஸ்னஸ்குள்ளே ஜெயிக்க முடியும். And thank you so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் வணிகன். Thank you.